தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் தொடர்பாக முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஏப்ரல் 8 ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9 மணிக்கு பொதுத்தேர்வு முடிவுகளை வெளியிடுகிறார். இதுகுறித்த பள்ளிக்கல்வித்துறை கொடுத்திருக்கும் அறிவுறுத்தல்களை அமைச்சர் அன்பில் மகேஷ் தன்னுடைய டிவிட்டர் எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் 2025- ஐ எங்கு தெரிந்து கொள்வது, 12ஆம் வகுப்பு ரிசல்ட்டை எப்படி பார்க்க வேண்டும், தனித்தேர்வர்களுக்கான 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு ரிசல்ட் பார்ப்பது எப்படி என்பது உள்ளிட்ட முக்கிய அறிவுறுத்தல்களை அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் 10, 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் 3 ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 15 ஆம் தேதி வரை நடைபெற்றன. இதில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை 3,78,545 மாணவர்களும் 4,24,023 மாணவிகளும் எழுதியிருக்கிறார்கள். மேலும் 18,344 தனித்தேர்வர்கள், 145 கைதிகள் ஆகியோரும் தேர்வுகளை எழுதியது உட்பட மொத்தமாக 8, 21, 5 முதல் 7 வரை பேர் தேர்வை எழுதியுள்ளதாக தேர்வுத்துறை தெரிவித்துள்ளது. இவர்கள் அனைவரும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நிலையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் கொடுத்திருக்கும் அறிவிப்பின் விவரத்தை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், மார்ச் 2025- இல் நடைபெற்ற 2024-2025- ஆம் கல்வியாண்டிற்கான மேல்நிலை இரண்டாம் ஆண்டு 2 பொதுத்தேர்வு முடிவுகள் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் மே 8, 2025 வியாழக்கிழமை அன்று அண்ணா நூற்றாண்டு நூலக கூட்டரங்கில் காலை 9:00 மணிக்கு வெளியிடப்படவுள்ளது. மாணவர்கள் தங்கள் தேர்வு முடிவுகளை https://results.jlocgor.gov.in, www.tnresults.nic.in என்ற இணையதள முகவரி மூலம் அறிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வர்கள் மேற்கண்டுள்ள இணையதளங்களில் தங்களது பதிவெண் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளீடு செய்து தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகளிலும் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம்.